பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய கால்களை கூட தாங்குவதற்கு தோள்கள் காத்திருக்கின்றன. நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய தோள்களுக்கோ சுமைகள் காத்திருக்கின்றன. பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிள்ளைகள் பிறக்கும் போதே ஏசி வசதியுடன் பயணச்சீட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே இருப்பவர்களுக்கு பயணத்திற்கு பணமே இருப்பதில்லை. பணக்காரர்களுடைய மாளிகையிலே வளர்ந்தே பிறப்பது வாரிசுரிமை. நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிறந்து வளர்வதே பிறப்பின் பெருமை என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளும். இப்படிப்பட்டதொரு சூழ்நிலையிலே என்னை அழைத்துக் கொண்டு சென்ட் ஜோசப் கல்லூரிக்கு என்னுடைய தந்தை சென்றார்கள். மதிப்பெண்களை பார்த்தோன்னா பிரின்சிபல் சீட்டு தர்றேன்ட்டார். பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிற ரெக்டர், நீ எந்த ஊருன்னு கேட்டார். தஞ்சாவூர்னு சொன்னேன். எப்படி திருச்சியில் வந்து படிப்பேன்னு கேட்டார். டெய்லி ட்ரெயினில் வந்து படிப்பேன். இந்த கல்லூரியில் அப்படி படிக்க முடியாது, நீ ஹாஸ்டலில் சேரணும்னு. ஹாஸ்டலுக்கு எவ்வளவு ஃபீஸ்னு எங்கள் அப்பா கேட்டாங்க. எங்கள் அப்பா வச்சிருந்தது வெறும் 300 ரூபா பணம். உங்களைப் போல குடும்பத்திலிருந்து வந்தவன் என்ற காரணத்தினால் இதனை எல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றேன். 60 ரூபா மாசத்துக்கு பணம் எங்கள் அப்பாவில் கட்ட முடியாதுன்னு எனக்கு தெரியும். எப்பா, இந்த கல்லூரி நம்மளால படிக்க முடியாது, மன்னர் சரபோஜி அரசினர் கல்லூரின்னு ஒன்று இருக்கு தஞ்சாவூர்ல, 320 ரூபா ஸ்காலர்ஷிப் தருவோம், அங்கே போலான்ட்டு. மரங்கள் அடர்ந்த சென்ட் ஜோசப் கல்லூரியினுடைய வாசலிலிருந்து கண்ணிலே நீருடன் வெளியேறியவன் நான். தஞ்சையிலே சென்று மருத்துவக் கல்லூரிக்கு பக்கத்திலே இறங்குகின்றோம். நான் சேர வேண்டியது அரசு கல்லூரி. எங்க அப்பா அந்த மருத்துவக் கல்லூரியை பார்த்துட்டு படிக்காதவங்க இல்ல, தம்பி நீ படிக்க போற காலேஜ் இதுவான்னு கேட்டாங்க. இல்லப்பா, அது முந்திரி தோப்புக்குள்ள உள்ள போனா இடிஞ்ச கட்டடம் மாதிரி இருக்கும் அரசு கல்லூரி, அதுல தான் படிக்கணும், இது மருத்துவக் கல்லூரி பண்ண. அப்படியாப்பா, உன்னை டாக்டர் ஆக்கிறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை. அப்ப 3000 ரூபா இருந்தா டாக்டர் ஆயிடலாம். மொத்தம் 9 கல்லூரி தான் மருத்துவக் கல்லூரி. இப்ப மாதிரி எல்லாம் கேபிடேஷன் ஃபீஸ் எல்லாம் கிடையாது. மதிப்பெண்களுக்கு வாங்க முடியும், பணம் இல்லை. உன்னைதான் டாக்டர் ஆக்க முடியலப்பா, இந்த மருத்துவக் கல்லூரியினுடைய சுவற்றையாவது தொட்டு பார்த்து விட்டு வருகிறேன் என்று தொட்டு பார்த்துட்டு அழுதுட்டே வந்தாங்க. இதை ஏன் சொல்றேன் தெரியுமா? உங்களுடைய பெற்றோர்கள் ஏழ்மையின் காரணமாக உங்களுடைய மனதிலே உண்டாக்குகின்ற தாக்கம் உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட வேண்டும். அப்படியே கேட்டுட்டு போறது. இப்படிப்பட்டது ஒரு சூழலிலே நானும் என்னை விட ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்த என்னுடைய நண்பனும் கல்லூரிக்கு செல்லும் போது, அரசு கல்லூரிக்கு செல்லும் போது, என்னுடைய நண்பனும் நானும் கல்லூரிக்கு செல்லும் போது எஸ்பி பங்களாவும் கலெக்டர் பங்களாவும் பக்கத்துல பக்கத்துல இருக்கும். என்னுடைய நோக்கம் காக்கி உடை அணிந்த காவல்துறை அதிகாரியாக வேண்டும். என்னுடைய நண்பனினுடைய நோக்கம் என்ன என்று எனக்கு தெரியாது. ரெண்டு பேரும் ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவன், அரசு கல்லூரியில் படிக்கிறவன். ஒவ்வொரு நாளும் சிவப்பு விளக்கு சுழல 11 11ன்னு ஒயிட் கலர் அம்பாசிடர் கார்ல பெரிய மீசை வச்சுக்கிட்டு காக்கி உடை அணிந்து மாமனிதர் மேதகு திரு வால்டர் தேவாரம் அவர்கள் தஞ்சை மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருந்த காலத்திலே தினம் ஆபீஸ் போவார். ரெண்டு பேரும் நின்று பார்ப்போம்.
என்னுடைய நோக்கம் காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்பது. என்னுடைய நண்பனுடைய நோக்கம் என்ன என்று எனக்கு தெரியாது. எப்ப பார்த்தாலும் ஒரு ஹிந்து பேப்பரை வச்சுட்டு இங்கிலீஷ் பேப்பரை ஒரு லைன் விடாம படிப்பான். கல்லூரி நேரம் போக மீதி நேரம் அத்துணையும் நூலகத்திலேயே அமர்ந்திருப்பான். இவர் ஒரு நாள் காரை நிறுத்தி, ஏன்டா ரெண்டு பேரும் காலேஜுக்கு போறது இல்லையா, டெய்லி இங்கேயே பாக்குறேன், என்ன பண்ற அப்படின்னு கேட்டாரு. நான் டக்குன்னு கேட்டேன், உங்களை மாதிரி ஆகணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டேன். என்ன மாதிரி ஆகணுமா? நீ போய் என்சிசில சேரு, நீ போய் ரைஃபிள் கிளப்ல சேரு, நீ கல்லூரி நேரம் போக மீதி நேரம் அத்துணையும் மைதானத்திலே செலவு செய், நல்லா படிக்கணும் அப்படின்ட்டு போயிட்டாரு. அவர் சொன்னதை அத்துணையும் செஞ்சேன். சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் வந்துச்சு. துரைமுருகன் சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் போனோம். எனக்கு கிடைச்சிருச்சு காவல்துறை அதிகாரி வேலை, அவனுக்கு கிடைக்கல. நான் சொன்னேன், ஏன்டா இந்த லைப்ரரியே கட்டிட்டு அழுதியே, என்னோட கிரவுண்டுக்கு வந்தா நீனும் போலீஸ் ஆஃபீஸர் ஆயிருக்கலாம். நான் சிரிச்சுட்டே பேசாம போயிட்டான். நண்பர்களே, எந்த எஸ்பி பங்களாவை பார்த்து கொண்டு ஒரு நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக கல்லூரிக்கு சென்றேனோ, பயிற்சி முடித்து பல இடங்களிலே பணிபுரிந்து இவர் வாசித்ததைப் போல சிறப்பு பதவி உயர்வையெல்லாம் பெற்று மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளராக சிவப்பு விளக்கு சுழல என்னுடைய தாயுடனும் மனைவியுடனும் குடியேறியவன் நான். நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். இதுக்காக நான் இதை சொல்லல, கிளைமேக்ஸ் என்னதான். பதவியேற்று முடித்துவிட்டு மரியாதை நிமித்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்ப்பதற்காக கலெக்டர் அலுவலகத்திற்கு சென்றேன். அங்கே என்னுடன் நூலகத்திலே அதிக நேரம் இருந்து செலவு செய்த என்னுடைய நண்பன் மாவட்ட கலெக்டராக அமர்ந்திருந்தான். எங்கே இருக்கிறது சூட்சுமம் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அவன் சொன்னான், ஏண்டா நீ வந்து கிரவுண்ட்லயே வேர்வை சிந்தினியடா, நீ நூலகத்தில் இருந்தா கலெக்டரா இருக்கலாம்னு. சிந்தித்து பாருங்கள். நடந்த சம்பவம் கதையல்ல, நிஜம். யாரை வேண்டுமானாலும் கேட்கலாம் நீங்கள். மனித மனதினுடைய வலிமை மிகப்பெரியது.